ம், யாரு? ம், எந்த கடன்காரன்னு முதல்ல பார்ப்போம். ம், யாரையும் காணுமே. ஐயோ அம்மா, யாரு திரும்பி பெல் சவுண்டு கேட்குது? ஆனால் யாரையும் காணோம். ஆ, யாராவது நம்மளை பயமுறுத்த பார்க்குறாங்களா? ஆ, யாரையும் காணுமே. சரி, வெளியில் போய் பார்த்துடுவோம். ம், எந்த கடன்காரன்னு தெரியலையே. சார், நீங்க ஏன் சார் மறைஞ்சு நிக்கிறீங்க?
என்னை பார்த்தா கதவு திறக்க மாட்டீங்களே, உள்ள பூட்டின்னு உட்காந்துக்கிறீங்க, அதான் மாட்டி நின்று.
சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையா மேடம்? மூணு மாதம் வந்து வந்து பில் அடிச்சுட்டு போகிறேன் மேடம். என்னை பார்த்த உடனே கதவு திறக்க மாட்டேன் மேடம், உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறீங்க மேடம்.
சார், என்ன சார் பேசுறீங்க நீங்க? மூணு மாசமா நான் வீட்லயே இல்லை தெரியுமா? மூணு மாசமா ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன். பெட்ல அட்மிட் ஆகி கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டேன். நீங்க எப்படி பேசுறீங்க?
கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டீங்களா மேடம்? லோனு நல்லா தானே மேடம் இருந்தீங்க?
அப்ப நல்லா இருந்தேன் சார், அதுக்கப்புறம் தான் உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு.
சரி ஓகே மேடம். நான் மூணு மாதம் டியூ கட்டல மேடம். ஒரு மாதத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா மேடம். மூணு மாதம் மேடம் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கட்டணும் மேடம்.
சார், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் தானே கட்டணும். அப்படி பார்த்தா மூணு மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் தான் கட்டணும். நீங்க என்ன எக்ஸ்ட்ரா நூத்தி ஐம்பது ரூபாய் போட்டு கேக்குறீங்க?
கரெக்டு தான் மேடம். நீங்கள் மாதம் மாதம் கட்டியிருக்கணும். மாதம் மாதம் கட்டல, ஒரு மாதம் டிலே ஆனால் கூட நூற்றி ஐம்பது ரூபா ஃபைனுங்க. நான் மூணு மாதம் டிலே ஆகிடுச்சிங்க. நானூற்றி ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் மேடம். ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும் மேடம்.
சார், என்னால இப்ப லோனே கட்ட முடியாது. நீங்க வேற எக்ஸ்ட்ரா நூத்தி ஐம்பது ரூபா போட்டு கேக்குறீங்க. நான் நாளைக்கு பேங்க் மேனேஜர்ட்ட வந்து பேசிக்கிறேன், விடுங்க சார்.
மேடம் காசு இல்லாமலாம் நான் பேங்க்கு போக முடியாது மேடம். நான் வேணா எங்கள் மேனேஜர்கிட்ட ஃபோன் போட்டு தரேன், நீங்கள் பேசுங்க. அவர் ஓகே சொல்லிட்டாருன்னா நான் காசு தரத்தாலும் நான் உங்களுக்கு பேங்க்கு போயிடுறேங்க.
சார், யாருமே தெரியாத கண்டவங்களாம் என்னால போன்ல பேச முடியாது. நான் டைரக்டா போய் பேசிக்கிறேன்.
மேடம் நீங்கள் பேசுறது ஒன்றும் சரியில்லை. நீங்கள் பேசுறதை பார்த்தா காசு கொடுக்குற மாதிரியே பேச மாட்டீங்க. காசு கொடுக்காம இந்த இடத்த விட்டு நான் வர மாட்டேன் மேடம்.
சார், நீங்க முதல்ல கிளம்புங்க சார், நான் பேங்க்ல வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் முடியவே முடியாது மேடம். அதெல்லாம் முடியாது மேடம். நீங்கள் காசு கொடுக்காம நான் இந்த இடத்த விட்டு நான் வருவேன்.
சார், நீங்க தேவையில்லாம பிரச்சனை பண்ணுகிறீங்க, வேற மாதிரி ஆயிடும்.
என்ன வேணாலும் ஆகட்டும் மேடம், நான் காசு வாங்காத இங்கேருந்து போக மாட்டேன்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. மரியாதையா வெளில போயிட, இல்ல நான் வேற மாதிரி பேசிடுவேன்.
மேடம் நீங்கள் எதுவுமே வேணா பேசுங்க மேடம், நான் காசு வாங்கினா இங்கே போக மாட்டேன் மேடம்.
டேய், நான் உன்கிட்ட காசு வாங்கிக்கிறேன், பேங்க்ல தானே காசு வாங்கிக்கிறேன். நான் பேங்க்ல போய் பேசிக்கிறேன், நீ மரியாதை வெளில போடா.
மரியாதையாக பேசுங்க மேடம். நான் பொம்பளை ஆச்சுன்னா மேடம் மேடம் பேசுகிறேன்.
டேய், ஃபர்ஸ்ட் வெளில போடா, இல்ல எதையும் எடுத்து அடிச்சிட போறேன்.
மேடம் மரியாதையாக பேசுங்க மேடம், எனக்கும் வாய் இருக்குது, நானும் கண்டபடி பேசுவேன்.
அது வாய்க்கு வந்தபடி பேசுவியா? பேசுடா, வாய்க்கு வந்தபடி நீ பேசுடா. நீ எப்படி பேசுறே பேசுடா, வாய்க்கு வந்தபடி பேசு. இதோ பாருங்க மக்களே, இங்க பாருங்க, இவரு இவர் பேர் எனக்கு தெரியல, ஆனா இந்த அக்கோ பேங்க்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. இவர் வந்து என்னன்னா வாய்க்கு வந்தபடி பேசுவாராம். இவர் காசு கொடுத்ததுனால இவர் எப்படி வேணா பேசுவாரு. நாங்க எதுவும்
மேடம் மேடம் என்ன பண்ணுறீங்க மேடம்? ஏன் மேடம் வீடியோ எடுக்கிறீங்க? நான் என்ன மேடம் பண்ணப்ப வீடியோ ஏன் மேடம் எடுக்கிறீங்க? வீடியோ ஆஃப் பண்ணு madam first. Madam camera off பண்ணு மேடம். மேடம் கேமரா ஆஃப் பண்ணு கேமரா வீடியோ madam கேமரா off பண்ணு மேடம்.
இது பாருங்க சார், இதே மாதிரி தான் இவர் வந்து கேமரா எடுத்தோடனே தான் மரியாதையா வேணாம்னு சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வந்து இவர் என்ன நல்லா பேசினாரு தெரியுமா? ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுறாரு, ரொம்ப கொச்சையான வார்த்தையை சொல்லி பேசுறாரு.
நான் ஒன்றும் பேசல கே
என் மன உளைச்சலுக்கே இவர் தான் காரணம். எங்க வீட்டுல வேற யாருமே இல்ல. ஆனா இவர் என்ன ரொம்ப பேசுறாரு, ரொம்ப வல்கரா பேசுறாரு. என் வீட்டுக்காரர் அந்த டைம் பண்ணி கையை பிடிச்சலாம் இழுக்கிறாரு உள்ள வந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காரு மேடம்.
மேடம் நான் இதெல்லாம் சொல்லவே இல்லை மேடம். ஏன் மேடம் இப்படி பேசுறீங்க மேடம்?
அப்படி ரொம்ப என்ன மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாரு. எனக்கு ரொம்ப மன கெட்டு போச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ஒரே ஃபீலிங்கா இருக்கு.
மேடம் கடன் கொடுத்தா நாங்கள் தான் மேடம் மன உணர்ச்சி ஆளாகிட்டோம். நான் என்ன மேடம் பேசணும் உங்களை?
அது மட்டும் இல்லாம உங்க வீட்டுக்காரர்லாம் இல்ல, நான் இருக்கிறேன்ல அப்படிலாம் பேசுறாரு.
மேடம் அது மாதிரிலாம் நான் பேசவே இல்லை மேடம்.
ரொம்ப அசிங்க அசிங்கமா பேசுறாரு, ரொம்ப கொச்சையா பேசுறாரு, அப்பா அம்மா பத்தி ரொம்ப தப்பா பேசுறாரு.
மேடம்
இதை உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க.
ஐயோ நான் அதெல்லாம் பேச இந்த வீடியோ வீடியோ ஆஃப் பண்ணுங்க மேடம்.
தயவு செஞ்சு இதை எந்த அளவுக்கு சேம் போட்டு கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க கொண்டு போங்க.
மேடம் வீடியோ ஆஃப் பண்ணுங்க மேடம்.
நான் எடுப்பேன் தான். நான் நீங்க சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன்.
நான் சொல்கிறத கேளுங்க மேடம், வீடியோ ஆஃப் பண்ணுங்க மேடம்.
நான் என்னை எவ்வளவு அசிங்கமா பேசுனீங்க, என்னை எவ்வளவு கொச்சையா பேசுனீங்க, எல்லாமே எல்லாருக்கும் தெரியணும்.
நான் என்ன மேடம் உங்களை அசிங்க அசிங்கமாக பேசுறேன்? நான் ஒன்றுமே இல்லை மேடம், நான் என்ன ஒன்று நான் உங்கள்கிட்ட ஒன் மேடம் நான் பேசுறத காதுல வாங்க மேடம்.
எல்லாரும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. எந்த அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க.
நான் ஒன்றுமே பேசல மேடம் உங்களை. நான் என்ன மேடம் என்ன அசிங்கமாக பேசுறேன் மேடம்?
நீங்க எவ்வளவு அசிங்கமா பேசுனீங்க இவ்வளவு நேரம். இப்ப மேடம் மேடம் சொல்றீங்க, இவ்வளவு நேரம் எவ்வளவு அசிங்கமா பேசுனீங்க. இதை நான் போட விட மாட்டேன்.
மேடம் நீங்க தான் மேடம் அசிங்க அசிங்கமாக பேசுறீங்க மேடம்.
நான் எல்லாருக்கும் தெரியும், ஃபேஸ்புக் ட்விட்டர் எல்லாருக்கிட்டையும் ஷேர் பண்ணுங்க.
மேடம் நீங்க எல்லாம் வேணா போடுங்க மேடம்.
உங்களால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
நான் என்ன மேடம் தப்பா பேசுறேன்? நான் உங்கள்கிட்ட என்ன தப்பா பேசுறேன் மேடம்? ஏதாவது தப்பா ஒரு வார்த்தை பேசுறேன் மேடம். நீங்க தான் மேடம் தப்பு தப்பா பேசுறீங்க மேடம்.
பேங்க்ல இருக்கவங்க எல்லாத்தையும் நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண சொல்றாரு. உங்களால காசு கட்ட வக்கு இல்லைன்னா நீங்க வந்து என் கூட கெஸ்ட் ஹவுஸ் வாங்க அப்படின்லாம் கூப்பிடுறாரு.
ஐயோ ஐயோ ஐயோ
என்னால ரொம்ப தாங்க முடியல, ரொம்ப மன உளைச்சலா இருக்கு. என் வீட்டுக்காரர் வேற வீட்டுல இல்ல. இவர் பண்றது என்னால தாங்க முடியல. மக்களே, உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை நல்லா ஷேர் பண்ணுங்க.
மேடம் ஃபோனை ஆஃப் பண்ணுங்க மேடம்.
எந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க ரீச் பண்ணுங்க.
நான் என்ன மேடம் ரீச்
நிறைய பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இதை நீங்க ஷேர் பண்ணாதான் என்னோட எனக்கு ஒரு நீதி கிடைக்கும். தயவு செஞ்சு நீங்க ஷேர் பண்ணுங்க.
மேடம்? நீதி எங்களுக்கு தான் மேடம் கிடைக்கணும்.
தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ். இதை நீங்க எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ.
மேடம் ஃபோனை ஃபோனை ஆஃப் பண்ணுங்க மேடம்.
ஏன் சார் புடுங்குறீங்க? நீங்க உங்களை பத்தி சொன்னா நீங்க போன் புடுங்குவீங்களா?
ஃபோனை ஆஃப் பண்ணுங்க மேடம்.
போனை புடுங்குறீங்க, எதுக்கு போன் புடுங்குறீங்க?
இல்லை ஃபோனை ஆஃப் பண்ணுங்க மேடம்.
உங்க மேல எந்த அப்புறம் நீங்க எதுக்கு போனை புடுங்குறீங்க? நீங்க உடனடி எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. உடனே ஷேர் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஐயோ திடீர்னு இப்படி பண்ணிட்டானே. ஷேர் பண்ணுடி, ஃபாஸ்ட்டாக ஷேர் பண்ணு. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுவோம். சொந்தக்காரன் பந்தக்காரன் சிஎம்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணு. காசு வாங்கும் போது மட்டும் சார் சார் சார்ன்றீங்க. காசு வாங்கிட்டு பாருங்க, அசிங்க அசிங்கமாக பேசுறீங்க. வீடியோ தூக்கி காட்டுறீங்க, வீடியோ தூக்கி காட்டுறீங்க. தூக்கி காட்டு, எல்லாரும் தூக்கி காட்டுற வீடியோவை எல்லாரும் பார்க்கட்டும். அடுத்த மாதம் வருவேன், காசு மட்டும் அவளை வரல, சொட்டு துணி இல்லாமல் வீட்டுல ஒன்று வாங்கிடுவேன், பார்த்துக்கோ.